கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம நட்புறவு யார் கூட இருக்குது? அப்படி நம்ம நட்பு வைக்கிறவங்க கிட்ட என்ன பேசுகிறோம்? தேவையானதை பேசுகிறோமா, இல்லைனா தேவையில்லாததை பேசுகிறோமா? சில நேரத்தில் மற்றவங்களை பற்றி பேசியோ இல்லைன்னா தேவையில்லாததை பேசியோ நம்ம நேரத்தை வீணடிச்சிடுறோம். இந்த மாதிரி பேசுகிற நேரங்களில் நம்ம மற்ற காரியங்களில் கவனம் செலுத்தினா நம்முடைய ஒழுக்கமும் சீர்படும், நம்ம நேரமும் விரயமாகாது. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி மூணு, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஆகாத சம்பாஷணை. ஆகாத சம்பாஷணைனா தேவையில்லாததை பேசுறது மட்டும் இல்லை, தேவையில்லாத நபர் கூட பேசுறதும் தான். இது நம்முடைய நல் ஒழுக்கத்தை கெடுக்கும். ஒரு முறை ஒரு புதிர் ஒன்றை கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க, ஒரு பெண்மணி, நல்லா வசதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த ஒரு பெண்மணி ஒரு பெரிய வீட்டில் அவங்களுடைய கணவனோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க கணவன் வேலைக்கு போன பிறகு இவங்களுக்கு கொஞ்சம் வேலை இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தினமும் அந்த வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு ஆற்றை தாண்டி ஒரு பாலத்து வழியாக ஒரு ஆண் நண்பரை போய் அடிக்கடி சந்திப்பாங்க. இது ஒரு தகாத உறவாகவே இருந்தது. இவங்க கணவன் போகிறதுக்காக காத்திருந்துட்டு அவரை போய் அடிக்கடி தனிமையில் சந்திச்சுட்டு இருந்தாங்க. இது பல காலமாக நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அவங்க வழக்கம் போல இந்த மனிதனை பார்க்க வந்துட்டாங்க. திடீர்னு அணைய திறந்து விட்டதுனால அந்த ஆற்றுல வெள்ளம் அதிகமாகி அந்த பாலமே உடஞ்சி போயிருச்சு. அவங்களால அந்த ஆற்றை கடந்து அவங்க வீட்டுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது. அதனால அவங்க தன்னுடைய ஆண் நண்பன் கிட்ட கேட்டாங்க, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, ஏன்னா இந்த படகு சேவையை பயன்படுத்தி அக்கறைக்கு போயிடுறேன். ஏன்னா அவங்க இவரை பார்க்க வரும்போது கையில் கொஞ்சம் கூட பணம் எடுத்துட்டு வரல. அந்த ஆண்மகன் சொன்னார், இல்லை இல்லை, உனக்கும் எனக்கும் நடுவில் இருக்கிறது அன்பு மட்டும்தான், நான் உனக்கு கடன் கொடுக்க விரும்பலை அப்படின்னு. இவங்க எவ்வளோ பேசி பார்த்தோம், அவர் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவங்க வேற வழி இல்லாமல் அந்த ஆற்றுல குதிச்சு நீச்சல் அடிக்க முயற்சி பண்ணும்போது அந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போய் இறந்துடுறாங்க. அதில் ஒரு கேள்வி என்னன்னா, இதில் யாருடைய தப்பு அந்த பெண்மணி உயிரை இழந்ததுக்கு?
சிலர் அந்த ஆணுடைய தவறு, ஏன்னா பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது அந்த பெண்ணுடைய தப்பு தான், ஏன்னா இந்த பெண் தன்னுடைய திருமணத்தை தாண்டி ஒரு ஆண்மகனோட உறவு வச்சிருக்கா, அதனால அது அவளுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும், இதுல ரெண்டு பேரோட தவறும் இருக்குது. But we have to think both have committed a mistake. இவங்களுக்கு தேவையில்லாத உறவு, தேவையில்லாத ஒரு சம்பாஷணை இருந்ததுனால அவங்களுடைய ஒழுக்கமும் கெட்டு போச்சு, அவங்களுடைய வாழ்க்கையும் விட்டு போச்சு. See, the mistake is on both of them. Since she had a friendship, a conversation that was out of discipline, she lost her life. We have to be careful with whom we talk and the friendship we develop. நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றதுல கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.